அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பதுக்கல் வியாபாரம் ஒரு பாவச் செயல். யஹ்யா பின் சயீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதுக்கல் செய்பவன் பாவியாவான் என்று சொன்னார்கள் என்று மாமர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறிய இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் மூன்று இரண்டு எட்டு ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் மக்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகின்ற எப்பொருளையும் பதுக்கல் செய்வது ஹராமாகும் என்று இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது. பொதுவாக வியாபாரத்திலே லாபம் ஈட்டிக் கொள்வது இஸ்லாமிய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. இருந்த போதிலும் அந்த இலாபம் பொருத்தமான அளவில் இருக்க வேண்டும் என்பதுடன் எல்லை கடந்து மக்களுக்கு சிரமம் உண்டாக்குகின்ற வகையிலே இருப்பது கூடாது. காரணம், மக்களின் மன விருப்பமின்றி கிடைக்கும் பொருளாதாரம் சுத்தமான பொருளாதாரமாக இருக்காது. மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட பதுக்கல் என்பது உணவுப் பொருட்களை வாங்கி கடும் தேவை உள்ள நேரத்திலே அதிக லாபம் வைத்து விற்பனை செய்வதற்காக சேமித்து வைப்பதை குறிக்கிறது. நாட்டின் மக்கள் தொகை அதிகரித்து வருகின்ற நிலையிலே உணவுப் பொருட்களுக்கான தேவையும் பல மடங்கு அதிகரித்து வருகிறது. உணவுப் பொருட்களுடைய விலை உயர்வு மக்களிடையே கவலையை ஏற்படுத்தி வருகிறது. விலைவாசி உயர்வுக்கு உணவு தானியங்கள் உற்பத்தி குறைந்து வருவது, பெட்ரோலிய பொருட்களுடைய விலையேற்றம், இன்னும் பல காரணங்களால் விலைவாசி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக எடுத்துச் சொல்லப்படுகிறது. இருந்த போதிலும் விலைவாசி உயர்வுக்கு பதுக்கலும் மிகப்பெரிய காரணமாக இருக்கின்றது என்று பொருளாதார வல்லுநர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். மக்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகின்ற பொருட்களை தடுத்து வைப்பதும் பதுக்கி வைப்பதும் பாவமான குற்றச்செயல் என்று இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. பொதுவாகவே வியாபாரிகளிடத்திலே ஒரு பழக்கம் இருக்கும். அத்தியாவசியமான பொருட்களை பதுக்கி வைத்து விலை ஏறுவதை எதிர்பார்த்து விலை ஏறும்போது கொண்டு வந்து அதிக விலையில் விற்பது, இந்த மனநிலை வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த வியாபாரியிடத்திலே இரக்க குணம் இல்லாமல் ஆகிவிடுகிறது. வன்னெஞ்சம் அவரிடத்திலே அதிகரித்து விடுகின்ற அபாயமும் வந்து விடுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தான் இஸ்லாம் தெளிவான முறையிலே வழிகாட்டி தந்து தெளிவான வழிமுறைகளை சொல்லித் தருகிறது. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், தேவையான பொருட்களை பதுக்கி வைப்பவன் எவ்வளவு கெட்டவனாக இருக்கிறான். அல்லாஹ் பொருட்களின் விலையை மலிவாக்கி விட்டாலே இவன் துக்கப்படுகிறான், விலை ஏறிவிட்டாலோ ஆனந்தமடைகிறான் என்று குறிப்பிட்ட இந்த செய்தியையும் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உணவுப் பொருளை பதுக்கி வைத்து விற்று பின்னர் தர்மம் செய்வது பதுக்கி அந்த குற்றத்திற்கு பகரமாக ஒருபோதுமே ஆகாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒருவருக்கு அடுத்தவர் வசம் உள்ள பொருள் தேவைப்படலாம். அவர் அதை இலவசமாக கொடுக்க மறுக்கலாம். அப்போது விலையை கொடுத்து பொருளை பெற வணிக முறையே வகை செய்கிறது. இதனால் இருவருக்கும் நன்மை கிடைக்கின்றது. வாங்கியவருக்கும் தேவை நிறைவேறுகிறது, பெற்றவருக்கும் இலாபம் கிடைக்கிறது. ஆக வியாபாரத்தின் மூலமாக சுமூகமான முறையிலும் யாருக்கும் பாதிப்பில்லாத வகையிலும் பொருளும் பணமும் கைமாறுகின்றன. இந்த முறை மட்டும் இல்லாவிட்டால் பொருளாதார நடவடிக்கைகளே முடங்கி போய்விடுகின்ற ஆபத்து வந்துவிடும். உலகத்தின் இயக்கமே நின்று போய்விடும். இதனால் தான் அல்லாஹ் வியாபாரத்தை அனுமதித்தான். அதே நேரத்திலே மனித குலத்திற்கு, குறிப்பாக விற்போர் அல்லது வாங்குவோருக்கு பாதிப்பை உண்டாக்கும் சில வணிக முறைகளுக்கு இஸ்லாம் தடை விதித்திருக்கிறது. பதுக்கல், மோசடி, கலப்படம் போன்ற இந்த விஷயங்களையெல்லாம் எடுத்துச் சொல்லலாம். இவைகளுக்கு சரியான கட்டுப்பாட்டையும் தடையையும் இஸ்லாம் ஏற்படுத்தி முறையான முறையிலே வியாபாரம் செய்வதற்கு வழிகாட்டி தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்வாளிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.